ULAGANAYAGAN KAMALHAASAN is the greatest actor in India. அவர் வந்து 19 முறை ஃபிலிம்ஃபேர் அவார்டு ஜெயிச்சிருக்காரு. பெஸ்ட் ஆக்டரா ஜெயிச்சிருக்காரு, பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டரா ஜெயிச்சிருக்காரு, பெஸ்ட் ஸ்டோரிக்கு ஜெயிச்சிருக்காரு. அதை தவிர வந்து 5 வெவ்வேறு மொழிகள்ல வந்து அவர் வந்து இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டை ஜெயிச்சிருக்காரு. அதாவது தமிழ்ல வந்து 11 முறை பெஸ்ட் ஆக்டர் ஃபிலிம்ஃபேர் அவார்டு, தெலுங்குல 3 முறை, மலையாளத்துல 2 முறை, கன்னடத்துல 1 முறை, ஹிந்தியில 1 முறை. ஸோ 19 முறை அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. தமிழ்ல வந்து kamalhaasan 19 முறை, suriya 5 தடவை, Vikram 5 தடவை, karthi 4, Dhanush 4, விஜய் சேதுபதி 2, Ajith 3. இதுதான் இவங்க மற்றவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்கிற நம்பர்ஸ். அதே மாதிரி இந்தியா வைடு பார்த்தோம்னா kamalhaasan 19 முறை, AR Rahman 14 முறை, மம்முட்டி 11 முறை. ஸோ அதாவது இந்தியாவில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே கலைஞன் அப்படின்னா அது உலகநாயகன் kamalhaasan தான். இத்தனைக்கும் ஹேராம் திரைப்படம் 2000வது வருடத்துக்கு பிறகு இனிமே என்ன நாமினேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு பிலிம்ஃபேர் கமிட்டிக்கு வந்து கடிதம் எழுதியவர் kamalhaasan. ஸோ 25 வருடமா அவர் ஃபிலிம்ஃபேர் அவார்டை வேண்டான்னு சொல்லியும் அவர் தான் நம்பர் 1 இருக்காருன்னா அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் த கேலிபர் ஆஃப் உலகநாயகன் kamalhaasan. விஷயம் புரியாம விமர்சனம் பண்ணக்கூடிய 2K kids, lockdown கிட்ஸுக்கெல்லாம் நம்ம சொல்றது என்னன்னா, form is temporary, class is always permanent, Kamal Haasan is always permanent அப்படிங்கிறது தான்.